குருப்பியோ நமக. அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த மாதம் கிரக பார்வை எப்படி இருக்கிறது, உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல ஒன்றை தெரிஞ்சுக்கிடணும். எந்த ராசிக்காராக இருந்தாலும் ஒருவர் ராசியிலே 1, 5, 9 இந்த மூன்றும் சரியாக அமைந்துவிட்டால் அவர் அசைக்க முடியாத யோகக்காரனாக மாறுவார் என்பது ஒரு தீர்க்கமான திண்ணம். அந்த வகையில் மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, 1ஆம் இடத்தில் செவ்வாய், உங்களுடைய ராசிநாதன் 5ல். அப்போ புண்ணியம், புகழ், பெருங்கொண்ட வளர்ச்சி இப்படி நம்ம சொல்லலாம். அப்ப மிதுன ராசிக்காராளுக்கு எந்த துறையில வெற்றி? கலை சார்ந்த துறையில வெற்றி, நீங்க வேலை செய்கின்ற இடத்துல பதவி உயர்வு, சுகபோக நித்தியம். ஆனால் ஜென்மத்தில் செவ்வாய், ராசிக்குள்ள செவ்வாய் இருக்கிறதுனாலே செவ்வாயினாலே மனைவி, குடும்பம். அப்போ இந்த மனைவி எங்க இருக்கு? 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களை பார்வை செய்கிறார். அப்போ இங்கே நீங்கள் ஒரு விஷயம் யோசிக்கணும். 6ஆம் இடம்னா என்ன? நீங்கள் செய்யக்கூடிய சர்வீஸ். சர்வீஸ்னா என்ன? வேலை. அப்போ மிதுன ராசிக்காராளுக்கு வேலைப்பளு சுகமாக மாறி வலுவாக லாபம் தரப்போகுது. ஆனால் செவ்வாய் கிரகம் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிறதுனால, செவ்வாயினாலே பூமி, கோபம், நெருப்பு, வம்புன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு மிதுன ராசிக்குத்தான் இது. அப்போ மிதுன ராசிக்கு செவ்வாயினாலே நீங்கள் என்ன பண்ணணும்? மனைவி, அழகான பெண்கள், காதல் கனிவான பெண்கள். அப்போ பெண்களால் சின்ன சின்ன சங்கடம் இந்த மாசத்துல காத்திருக்கு. அப்ப பெண்களால காத்திருக்குது அப்படின்னா மனைவியால கூட வம்பு வரலாம்.
சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரலாம். ஆனால் 7ல சுக்கிரன் இருந்து உங்க ராசியை பார்க்கறதுனால மிதுன ராசிக்கு என்னதான் மனைவி வம்பிழுத்தாலும் அது ஒன்றுமில்லாமல் போகும். அப்ப மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு எது எதுல வெற்றி? ஏன்னா 5ல புதனும் சூரியனும் இருக்காங்க. அப்ப இந்த இடம் தான் நீங்க யோசிக்கணும். 5ல சூரியனும் புதனும் இருக்கிறது உங்களுக்கு பல விதத்துல புகழ்ச்சியை தரப்போகிறது. கலை சார்ந்த அழகு, கலை சார்ந்த தொழில், சினிமா துறை தொழில், இதெல்லாம் நீங்க வந்து தொட்டா ஜெயிச்சிருவீங்க. தொட்டால் வென்றான் அப்படின்னு சொல்லுவாங்களே, தடுக்கி விழுந்து செத்தவனும் உண்டு, அதே நேரத்தில் தடுக்கி விழுந்து புதையலை எடுத்தவனும் உண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, கலைத்துறையில் நீங்கள் இந்த நேரத்தில் இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தை நீங்கள் முழுமையாக ஒப்பந்தங்களுக்கு பயன்படுத்தலாம். கலைத்துறை சார்ந்த தொழிலில் இருக்கிறவாளுக்கு புகழோடு சேர்ந்த மிகப்பெரிய வெற்றி லாபமெல்லாம் இருக்கிறது இந்த நேரத்தில். அதே மூன்றாம் இடத்துல நாம் ஒரு கணக்கு எடுக்கணும். பொதுவாக 4ஆம் இடங்கிறது அம்மா. அப்போ உங்களுடைய அதிபதி 4ஆம் இடத்து அதிபதி 2 யாரு? ஒன்று தான், புதன் தான். இந்த புதன் 5ல இருக்கு. அப்ப 4ஆம் இடங்கிறது எது? அம்மா. அம்மா வழியில, அம்மா வழி சொத்துல அல்லது அப்பாவுடைய சொத்துல புதையல் கேரண்டி. ஒரு சொத்தை வித்து இன்னொரு தொழிலை ஆரம்பிக்கின்ற யோகம். ஒரு சொத்தை வித்தால் அது புதையல். அந்த புதையலோடு ஒரு தொழில் புதையலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில். அப்ப மிதுன ராசி அன்பு சொந்தங்கள், சகோதர சகோதரிகள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த நேரத்தில் சினிமா சம்பந்தப்பட்ட தொழில் எடுக்கலாம். அதே நேரத்தில் நாம் செய்கின்ற தொழிலிலே அந்த வேலையிலே பதவி உயர்வு கிடைக்கலாம், பெருங்கொண்ட சம்பள உயர்வு கிடைக்கலாம் இந்த நேரத்தில். ஆனால் வம்பு எங்க இருக்கிறது? வீட்டுக்குள்ளே இருக்கிறது. பெண்களால் சின்ன சின்ன சங்கடம், காதல் வச்சிருந்தீங்கன்னா அதில் ஒரு சின்ன சங்கடம். அப்போ இது காரணம் என்ன? உங்கள் ராசிக்குள்ள செவ்வாய் பகவான் இருக்கிறாரு.
அப்ப செவ்வாய் கிரகம் என்றாலே அது அழகு, அழகுனாலே பெண்கள், பெண்கள்னாலே கோபம், குரூரம், பட்டப்பட்டான்னு பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த மாதத்திலே உங்களுக்கு காத்திருக்கிறது. அதே நேரத்தில் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசாநாதன், பாதசாரங்கள், தசா புத்திகள் இதெல்லாம் வலுவாக இருந்தா இது போல நிகழ்வு இருக்காது. அப்போ அதுக்கு தான் சொல்றது, சுய ஜாதகத்தையும் நீங்க பார்த்து ஆராய்ச்சி பண்ணி வச்சுக்கணும். மொத்தத்தில் இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத வெற்றி, எதிர்பாராத திடீர் சந்திப்பு, பொன்னோடு சேர்ந்த ஒரு புகழ், இதெல்லாம் காத்திருக்கு. அப்போ ஆறாம் இடம்ங்கிறது உடல் ரீதியா அடிபகுருன்னு சொல்லலாம். அடிபகுரு, மறைவுஸ்தான், மர்மஸ்தான், நோய், வம்பு வழக்கு, இப்படி சொல்லிக்கிட்டு போகலாம். ஆனால் மிதுன ராசிக்கு மறைமுகமான வெற்றி ஒன்று காணும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? உடல் ரீதியா, உணவு ரீதியா கவனமா பார்த்துக்கணும். இதுவே உங்க ராசி, உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்திகள் வலுவாக இருந்தா இது போல விஷயங்கள் நடக்கும். அப்போ வளர்ச்சியும் உண்டு, அதே நேரத்தில் சின்ன தடுமாற்றமும் உண்டு. அந்த தடுமாற்றம் எங்க வருது அப்படின்னா, இங்க வரலாம், அடிவகரில் வரலாம், நெஞ்சு பகுதியில் வரலாம். இப்போ யோசனை மனைவி, நெஞ்சு பகுதி குழந்தை, அடிபகுரு சுகபோகமான வாழ்க்கை. அப்ப எங்க இடையூறு இருக்கு? வீட்டுக்குள்ள மட்டும்தான். வெளியில மிகப்பெரிய ராஜயோகம், ஜாக்பாட். வருகின்ற மாதம், வருகின்ற வருடமெல்லாம் வேற, இது வேற. அது உங்களை தூக்கி டாப்ல கொண்டு போகக்கூடிய இடம். பட் இந்த மாதத்தை பொறுத்தவரை கிரக பார்வை இப்படி இருக்கிறது. அப்போ 5ங்கிறது ரொம்ப முக்கியமான இடம். புனிதம், புகழ், புண்ணியம், இப்படியெல்லாம் நம்ம சொல்லலாம். அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு அற்புதமான வளர்ச்சி இருக்கு, வெற்றி இருக்கு. தொழில் வியாபாரம் செய்கிறவாளுக்கு இந்த நேரத்தில் சொல்லுவாங்க இல்லையா, 1 ரூபான்னு நினச்சி வித்தான், அவனுக்கு 5 ரூபா லாபம் கிடைச்சது அப்படிங்கிற செயல்பாடெல்லாம் மிதுன ராசிக்கு இந்த நேரத்தில் நடக்கும். ஏன்னா நாளுக்குடைய அதிபதி நம்மளுடைய சுய ராசிநாதன். அப்போ இவங்க 2 பேரும் ஒரு ஆள் தான். இவங்க 2 பேரும் 5ல் இருக்காங்க. பொதுவாக ஒரு ராசியில் 5ஆம் இடம், 1ஆம் இடம், 9ஆம் இடம் வலுவாக இருக்கணும். அப்போ 5ஆம் இடத்துல ராசிநாதன் சூரியன், சுயஸ்தானத்தில் பூமி, 9ல் 10ஆம் இடம் தொழில்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்து பாக்கியாதிபதியில் சனி பகவான் இருக்கார். தொழில் சீராக இருக்குது, தொழிலுக்குள்ள செயல்பாடு சீராக இருக்குது, மனதில் மகிழ்ச்சி, நீ எடுத்து வைக்கிற காரியங்கள் எல்லாம் பொன்னாக மாறுகின்ற காலமாக இருக்கிறது மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு. அப்போ இப்படி ஒரு அற்புதமான இந்த மாதத்தில் புது புது தொழில் யுக்திகளை நீங்கள் பயன்படுத்தலாம். கலை சார்ந்த தொழில்களுக்கு கை கொடுக்கலாம், அல்லது நீங்களே சொந்தமாக அந்த தொழிலை துவங்கலாம். மிகப்பெரிய புகழ்ச்சியும் பெருங்கொண்ட லாபமும் ஒரு செல்வந்தனாக மாறும் நிலை தற்போது இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி மிதுனராசி அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தருணத்தை பயன்படுத்திக்கங்க. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்குள்ள சின்ன சின்ன ஊடல், சின்ன சின்ன வெறுப்புகள் மனைவியால் காத்திருக்கிறது அப்படிங்கிறத நான் கணவனால் காத்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நான் இந்த நேரத்தில் சொல்லிட்டு அதில் மட்டும் கவனமாக இருங்கள். மற்றபடி உங்களுக்கு வெற்றி நிச்சயம். உங்கள் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. அப்படி இருக்கிறது சிறப்பாக இருக்கிறது. இதே போல் இனி ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.